வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் வெளிநாட்டில் உள்ள பத்து முருகன் கோவில்கள் பற்றி பார்ப்போம். நம் அருகில் உள்ள நாட்டிலிருந்து தொடங்குவோம். முதலாவதாக கதிர்காமம் முருகன் கோயில், சிங்களம், இலங்கை. கதிர்காமம் இலங்கையிலேயே மிக விசேஷமான இடம். உலகின் நாலா பக்கங்களிலிருந்தும் முக்கியமாக இந்தியாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வணங்கும் புனித தலம். இலங்கையிலேயே கதிர்காமம் ஓர் புனித ஸ்தலம். அங்கு அருள் பாலிக்கும் கந்தனை வழிபட செல்வதை கதிர்காம யாத்திரை என்பர். மூர்த்தி சிறிது ஆனால் கீர்த்தி பெரிது, கோயில் சிறிது ஆனால் மகிமை பெரிது. இலங்கையில் மிகவும் புகழ்பெற்ற புனித பாத யாத்திரை தலம். இலங்கையில் உள்ள சமய தலங்களில் ஒன்றான இது தமிழர்கள், சிங்களர், சோனகர் மற்றும் இலங்கை வேடுவர் போன்ற சமுதாயத்தை சார்ந்த மக்களால் வழிபடப்படுகிறது. இத்தலம் முருகனை சிங்களர் வணங்கும் சிங்காரவேலர் என்றும் போற்றப்படுகிறார். கருவறை வாசலை திரையிட்டு மூடியுள்ள அதிசய கோயில், அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய திருத்தலம் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட தலமாக விளங்குவது இலங்கை நாட்டின் புகழ்பெற்ற கதிர்காம கந்தன் திருக்கோயில் ஆகும். கதிர்காம முருகனின் பெயர் தமிழ் மொழியில் பண்டார நாயகன் என்றும் சமஸ்கிருத மொழியில் கதிர்காமன் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக நல்லூர் கந்தசுவாமி கோயில், இலங்கை. இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூரில் அமைந்துள்ள கந்தசுவாமி கோயில் நீண்ட நெடிய வரலாற்றை தன்னகத்தே கொண்டுள்ளது. கடற்கரை மணலில் அமைந்துள்ள இந்த பிரம்மாண்டமான கோயிலில் கர்ப்ப கிரகத்தில் மூலவராய் வீற்றிருப்பது முருகப்பெருமானின் வேலாயுதம்தான். இதுவே கோயிலின் சிறப்பம்சமாகும். வேலாயுதத்தை இங்குள்ள மக்கள் மிகுந்த பக்தியுடன் வழிபடுகிறார்கள். இந்த கோயிலில் எப்போதும் ஒரு வகையான அமைதி நிலவுகிறது. மனதிற்கு தேவைப்படும் அமைதி இக்கோயில் பிரகாரங்களில் கிடைக்கின்றது என்பது பலர் கண்கூடாக கண்ட உண்மை. நல்லூர் கந்தசுவாமி கோயில் இலங்கையின் மிக முக்கியமான கோயில்களில் ஒன்றாகும். இக்கோயிலை பாராட்டி உலகம் முழுவதிலும் உள்ள பல பழங்கால நூல்கள், பாடல்களும் உரைகளும் உள்ளன. அருள்மிகு பாலதண்டாயுதபாணி கோவில், மலேசியா. அருள்மிகு பாலதண்டாயுதபாணி கோவில் அருவிமலை கோயில் அல்லது தண்ணீர் மலை கோயில் என உள்ளூர் மக்களால் அறியப்படும் ஜார்ஜ் டவுன், பினாங்கில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் முருகன். பார்வையாளர்கள் கோயிலை அடைய ஐநூத்தி பதிமூன்று படிக்கட்டுகள் ஏற வேண்டும்.
நான்காவதாக பத்துமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில், மலேசியா. பத்துமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்பது மலேசியாவில் புகழ்பெற்ற ஒரு குகை கோயில் ஆகும். சுண்ணாம்பு குன்றுகளில் இயற்கையாக அமைந்த குகைகளில் அமைந்துள்ளது இந்த கோயில். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் வடக்கே கோம்பாக் மாவட்டத்தில் உள்ளது. இந்த குகை கோயிலில் உள்ளே பல குகைகள் உள்ளன. ஐந்தாவதாக அருள்மிகு வேல்முருகன் ஞானமுனீஸ்வரர் ஆலயம், செங்காங், சிங்கப்பூர். செங்காங் ரிவர்வேல் கிரசன்டில் அருள்மிகு வேல்முருகனுக்கும் ஞானமுனீஸ்வரருக்கும் அமைக்கப்பட்டிருக்கும் ஆலயம் பல விதங்களில் தனித்தன்மை வாய்ந்த ஒன்று. இருபதாம் நூற்றாண்டின் சிங்கப்பூரில் அமைந்த முதல் ஆலயம் இதுவாகும். நவீன கட்டிட வடிவமைப்பில் பல உன்னதங்களை பெற்றுள்ளது. அதே வேளையில் தென்னிந்திய ஆலய சாஸ்திரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கி இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆறாவதாக சிட்னி முருகன் கோயில், ஆஸ்திரேலியா. நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் தலைநகரமான சிட்னியில் மேஸ் ஹில்ஸ் என்னும் இடத்தில் சிட்னி முருகன் என்ற பெயரில் முருகனுக்கு ஆலயம் உள்ளது. குன்றுதோறும் குமரன் என்பதினால் அவர் எழுந்தருளும் இடங்களில் பெரும்பாலும் மலைகளில்தான் அமைந்துள்ளது. சிட்னி முருகனும் மேஸ் ஹில்ஸ் என்ற மலைப்பகுதியில்தான் உள்ளது. மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள முருகனின் திருவுருவம் மகாபலிபுரத்திலிருந்து சிற்பக்கலை நிபுணரால் ஆகம விதிப்படி நுட்பமாக செதுக்கப்பட்டது. அந்த இடத்தை வைகாசி குன்று என்றும் அழைக்கின்றனர். ஏழாவதாக வட அமெரிக்க முருகன் கோவில், வட அமெரிக்கா. வட அமெரிக்கா முருகன் கோயில் என்பது ஐக்கிய அமெரிக்காவில் இந்து கடவுளான முருகனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோவிலாகும். தமிழகத்தில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இருந்து அமெரிக்கா சென்ற டாக்டர் குருசாமி பழனி முருகன் மீதிருந்த பக்தி காரணமாக அங்கு முருகன் கோயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கட்டினார். மேரிலாண்ட் மாகாணத்தில் லேன்ஹோம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த கோயில் அடிக்கல் நாட்ட திருமுருக கிருபானந்த வாரியார், பேரூர் ஆதீனம், ஹவாய் ஆதீனம் போன்றோர் வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்றனர். கிருபானந்த வாரியாரின் அறிவுரைப்படி திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு போகநிலை, யோகநிலை என முருகன் வீற்றிருக்கிறார்.
எட்டாவதாக ஸ்ரீ சிவ சுப்பிரமணியம் ஆலயம், டர்பன், தென்னாப்பிரிக்கா. இந்த கோயில் சுமார் நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையானது. மொரிஷியஸ் முருகன் கோவில், மொரிஷியஸ். மொரிஷியஸில் பல தமிழக கட்டட சிற்பக்கலையின் பாணியில் கோவில்கள் இருப்பினும் தலைநகர் போர்ட் லூயிஸில் ரோஸ் ஹில்ஸ் பகுதியில் உள்ள முருகன் கோவில் காண்பவர்களை கவரும்படி அமைந்திருக்கிறது. மொரிஷியஸில் உள்ள இந்து கோவில்களின் பட்டியலில் முதலிடம் வகிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்திய தொழிலாளியான வேல்முருகனின் எண்ணத்தால் கார்ப்ஸ் டீ கார்டன் மலையின் ஓரத்தில் இந்த கோயிலை கட்டினார். இன்று இந்த கோயில் முருகனை பின்பற்றுபவர்களின் வழிபாட்டு தலமாக உள்ளது. மேலும் பல திருவிழாக்கள் இங்கு கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் மிகப்பெரியது தைப்பூச காவடி திருவிழா. இது பெரும்பாலும் தென்னிந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இறுதியாக சிங்கப்பூர் தண்டாயுதபாணி கோவில், சிங்கப்பூர். ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவில் சிங்கப்பூரில் டேங்க் வீதியில் அமைந்துள்ளது. தென்கிழக்காசியாவிலேயே மிகப்பெரிய கோவிலாக இக்கோயில் உள்ளது. தண்டாயுதபாணி ஆலயத்தின் மூலவர் வேல் வடிவிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் நடைபெறும் நீராட்டு, அபிஷேகம் வேலுக்கே செய்யப்படுகிறது. கருவறையின் நுழைவாயில் ஜம்பு விநாயகர் இடதுபுறமாகவும் இடும்பர் வலதுபுறமாகவும் அமைந்திருக்கிறார். சிவன், அம்பிகை இருவருக்கும் தனித்தனி கருவறை கோயில்கள் இப்போதுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.